மீண்டும் சிறைக்கு செல்கிறாரா செந்தில் பாலாஜி? Annamalai வந்த மறுநாளே செந்தில் பாலாஜிக்கு செக், கொந்தளித்த ஸ்டாலின். அதாவது ஜாமீனில் வெளியே வந்த அடுத்த நாளே அமைச்சரா என கேள்வி எழுப்பியுள்ள உச்சநீதிமன்றம், செந்தில் பாலாஜி மீண்டும் அமைச்சரானது தொடர்பாக வரும் 13ஆம் தேதிக்குள் பதிலளிக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. அந்த வகையில் செந்தில் பாலாஜி மீண்டும் அமைச்சராக்கப்பட்டு இருப்பதால் சாட்சிகளுக்கு அச்சம் ஏற்பட்டுள்ளது என கருத்து தெரிவித்துள்ள உச்சநீதிமன்றம், ஜாமீன் அளித்த மறுநாளே அமைச்சராக பதவியேற்றது சாட்சியங்களுக்கு நெருக்கடி அளிக்கும் எனவும் கவலை தெரிவித்துள்ளது. இதனால் செந்தில் பாலாஜியின் அமைச்சர் பதவிக்கு மீண்டும் சிக்கல் ஏற்பட்டு வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏனென்றால் கடந்த அதிமுக ஆட்சியில் போக்குவரத்து துறை அமைச்சராக பதவி வகித்த செந்தில் பாலாஜி மீது அரசு போக்குவரத்து கழகங்களில் ஓட்டுநர், நடத்துனர் உள்ளிட்ட பல்வேறு பணியிடங்களுக்கு பணம் பெற்றுக்கொண்டு வேலை வாங்கி கொடுக்காமல் ஏமாற்றியதாக 3 மோசடி வழக்குகளை சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் பதிவு செய்திருந்தனர். இந்த வழக்குகளின் அடிப்படையில் அவர் சட்டவிரோத பண பரிமாற்றத்தில் ஈடுபட்டுள்ளதாக கூறி அவரை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூன் 14ஆம் தேதி கைது செய்தனர். இதனைத் தொடர்ந்துதான் அவரது சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட ஜாமீன் மனுக்களை சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றமும் சென்னை உயர்நீதிமன்றமும் தள்ளுபடி செய்துவிட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கு காரணம் அவர் சிறையிலேயே அமைச்சராக தொடர்ந்து என குற்றம் சாட்டப்பட்டது. இதற்கு பிறகுதான் அவர் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். ஆனாலும் அவரது ஜாமீன் மனுவை கீழமை நீதிமன்றங்கள் நிராகரித்த நிலையிலும் ஜாமீன் கோரி செந்தில் பாலாஜி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். மேலும் இந்த மனு மீதான விசாரணை முடிவுற்ற நிலையில் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அபய் எஸ் ஓகா அமர்வு செப்டம்பர் 26 அன்று அவருக்கு ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டது. அதனைத் தொடர்ந்துதான் அவர் புழல் சிறையிலிருந்து ஜாமீனில் வெளியே வந்தார். இதனைத் தொடர்ந்து ஜாமீனில் வெளியே வந்த 3 நாட்களில் செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் அமைச்சர் பதவி கிடைத்தது. அதிலும் அவர் ஏற்கனவே வகித்த மின்சாரத்துறை, மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறையை வழங்கி முதலமைச்சர் ஸ்டாலின் கௌரவித்தார். அதேபோல் முதலமைச்சரின் இந்த நடவடிக்கை கடுமையாக விமர்சிக்கப்பட்டது. குற்றம் நிரூபிக்கப்படாவிட்டாலும் ஓராண்டு சிறையில் இருந்துவிட்டு தற்போது உச்சநீதிமன்றத்தின் தயவால் ஜாமீனில் வெளியே வந்ததும் எதற்காக செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவி கொடுக்க வேண்டும் என அரசியல் பார்வையாளர்கள் கருத்துக்கள் தெரிவித்து வந்தனர். இந்த நிலையில்தான் அவருக்கு ஜாமீன் வழங்கப்பட்ட நிலையில்தான் அவர் செந்தில் பாலாஜிக்கு வழங்கப்பட்ட ஜாமீன் தீர்ப்பை திரும்ப பெறக்கோரி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இது தொடர்பான விசாரணையும் இன்று நடைபெற்று வருகிறது. வழக்கை விசாரித்த நீதிபதி அபய் எஸ் ஓகா அமர்வு மனுதாரரின் குற்றச்சாட்டில் நியாயம் உள்ளது. பல வழக்குகள் நிலுவையில் உள்ள ஒருவர் அமைச்சராக எப்படி பொறுப்பேற்க முடியும் என வினா எழுப்பியதுடன், நாங்கள் ஜாமீன் கொடுத்த அடுத்த நாளே நீங்கள் அமைச்சராக பொறுப்பேற்றது எந்த வகையில் நியாயமானது என தமிழ்நாட்டில் என்னதான் நடக்கிறது என நீதிபதி அபய் எஸ் ஓகா கேள்வி எழுப்பினார். மேலும் இவ்வாறு குற்றம் சாட்டப்பட்டுள்ள ஒருவர் அமைச்சராக இருந்தால் அமைச்சருக்கு எதிராக வாக்குமூலம் அளிக்க யார் வருவார்கள் என்று கூறியதுடன், குற்றம் சுமத்தியவர்கள் வாக்குமூலம் அளிக்க பயப்படுவார்கள் என்றும் குறிப்பிட்ட நீதிபதி எஸ் ஓகா, இது குறித்த விளக்கத்தை பிரமாண பத்திரமாக தாக்கல் செய்ய செந்தில் பாலாஜி தரப்புக்கு உத்தரவிட்டு விசாரணையை டிசம்பர் 13ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார். இந்த நிலையில்தான் அரசியல் படிப்புக்காக வெளிநாடு சென்றிருந்த Annamalai டிசம்பர் 1ஆம் தேதி சென்னை திரும்பினார். அவர் திரும்பிய பிறகுதான் செந்தில் பாலாஜிக்கான வழக்கு தற்போது சூடுபிடிக்க ஆரம்பித்துள்ளது. இதனால் மீண்டும் செந்தில் பாலாஜியை பழிவாங்கும் நோக்கத்திலேயே Annamalai செயல்பட்டு வருவதால் இந்த வழக்கை முடிவுக்கு கொண்டு வர ஸ்டாலின் அவர்கள் வழக்கறிஞர்களிடம் ஆலோசனை நடத்தி வருகிறார். எப்படியாவது இந்த வழக்கிலிருந்து செந்தில் பாலாஜியை விடுவிக்க ஸ்டாலின் தீவிரமாக களத்தில் இறங்கி முயற்சி எடுத்து வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.